மல்யுத்த வீரர்களான bajrang puniya மற்றும் vinesh phogat ஆகியோர் வரப்போற ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாங்க அப்படின்னு சொல்லி நாம முன்னாடி ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். ஏன்னா அவங்க எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi சந்திச்சு பேசியிருந்தாங்க. அப்பவே இந்த செய்திகள் பரவலாக பேசப்பட்டுச்சு. இப்போ அதை உறுதிப்படுத்துற வகையில bajrang puniya மற்றும் vinesh phogat ஆகியோர் இன்னைக்கு congressல இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க தேர்தலில் போட்டியிடுறது இப்பவே கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படிங்கறதா நாடு முழுக்க இப்போ பேசு பொருளாகி இருக்க விஷயமா இருக்குது. மேலும் நான் ஏன் congressல சேர்ந்தேன் அப்படின்னு vinesh phogat அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டி இப்போ வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மல்யுத்த வீரர்களான சாக்ஷி மாலிக், vinesh phogat மற்றும் bajrang puniya ஆகியோர் நடத்திய போராட்டம் அப்படிங்கிறது நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இப்போ வரைக்குமே அவங்களுக்கு நீதி கிடைக்காத நிலையில தான் பெரிய போராட்டத்துக்கு பிறகு vinesh phogat அவர்கள் ஒலிம்பிக்கில் பங்கேற்றிருந்தாங்க. கடினமான போட்டியாளர்களை ஜெயிச்சு இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருந்தாங்க. இருந்த போதிலும் நூறு கிராம் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த விஷயம் நாடு முழுக்க கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருந்தது. மேலும் மோடி அவர்கள் மேல பெருத்த சந்தேகத்தை உண்டு பண்ணியிருந்தது. காரணம், அவர்கள் எதிர்த்து போராடிய பிரிஜ்பூஷன் சரண் சிங் bjp யை சேர்ந்தவர்ன்றது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சோ இந்த நிலைமையில தான் vinesh phogat அவர்கள் நாடு முழுக்க அறியப்பட்டிருந்தாரு. அவருக்கு மேல அன்பும் பரிவும் நிறைய பேருக்கு பெருகுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில அவர் நாடு திரும்பும்போது அவருக்கு ஊரே வரவேற்பு கொடுத்தாங்க. அப்பவே இவருடைய போராட்டமும் இப்போ ஒலிம்பிக்கில் போயிட்டு இவருக்கு நடந்த சம்பவமும் ஹரியானா தேர்தலை எதிரொலிக்க போகுது அப்படின்னு பேச்சு அடிபிடிச்சு, அதை தொடர்ந்து விவசாயிகள் போராட்டத்தில் கலந்துகிட்டு இவர் ஆதரவு தெரிவிக்கவும் இவர் தேர்தலையும் பங்கேற்க போறாரு அப்படின்ற பேச்சு இருந்தது. அடுத்து rahul gandhi அவருடனான சந்திப்பு அப்படிங்கிறது அதை மென்மேலும் உறுதிப்படுத்தியிருந்தது. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு தன்னுடைய ரயில்வே பணியை ராஜினாமா செஞ்சுட்டு இன்னைக்கு congressல இணைஞ்சிருக்கிறாரு. மேலும் அவர் முன்னதாக வெளியிட்ட ட்விட்டர் பதிவுல, நான் ரயில்வே துறையில என்னுடைய பணியை ராஜினாமா செய்யறேன் அப்படின்னு சொல்லி இந்திய ரயில்வே துறையில சேவை செஞ்சது வாழ்க்கையில மறக்க முடியாத காலமாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா ரயில்வே துறையில பணியாற்றியதை பெருமையா கருதுறேன். ஆனா வாழ்க்கையோட இந்த தருணத்துல ரயில்வே துறையில சேவையாற்றுவதிலிருந்து பிரிந்து செல்ல முடிவெடுத்திருக்கிறேன். என்னுடைய ராஜினாமா கடிதத்தை இந்திய ரயில்வே துறை அதிகாரிகள்கிட்ட சமர்ப்பிச்சிருக்கிறேன். இந்திய ரயில்வே துறையில பணியாற்ற வாய்ப்பளிச்சதுக்காக ரயில்வே குடும்பத்துக்கு என்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ இவர் ராஜினாமா செஞ்ச விஷயம் அப்படிங்கிறது இவர் கண்டிப்பா congressல சேர போறாரு அப்படிங்கிற விஷயத்தை உறுதிப்படுத்திருந்துச்சு. ஆனா அந்த செய்திக்கு கொஞ்சமும் காலம் தாமதிக்காம இன்னைக்கு சாயந்தரமே congress உடைய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே அவர்களையும் பொதுச் செயலாளரான கே சி வேணுகோபால் அவர்களையும் congress தலைமை அலுவலகத்துல சந்திச்சு congressல இணைஞ்சிருக்கிறாங்க. சோ bjpயோட கொடுங்கோன்மை செயலால பாதிக்கப்பட்ட ரெண்டு பேரும் இப்போ congressல சேர்ந்து பணியாற்ற இருக்கிறோம், தேர்தலை நிக்க போறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னது அப்படிங்கிறது bjpக்கு பெரிய இடியா விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் vinesh phogat அவர்கள் பேசும்போது இதுக்கும் மேல பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு. அதுவும் bjp மேல கோபத்தை உண்டு பண்ணும் விதமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் நான் congress நன்றி சொல்ல விரும்புறேன். ஏன்னா நெருக்கடியான நேரத்துல தான் யாரு பக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். வீதிகள்ல நாங்கள் இழுத்து செல்லப்பட்ட போது பாஜக தவிர மற்ற எல்லா கட்சிகளும் எங்களோட நின்று எங்களுடைய கண்ணீரையும் வலியையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. பெண்களுக்கு எதிரான தவறான நடத்தை மற்றும் அநீதிகளுக்கு எதிராக நிற்கும் கட்சியில இணைஞ்சிருக்கிறதால நான் மிகவும் பெருமைப்படுறேன். மல்யுத்தத்துல நாங்க உழைச்ச அதே தீவிரத்தோட மக்களுக்காக உழைப்போம் அப்படின்னு நாட்டு மக்களுக்கு நான் உறுதியளிக்க விரும்புறேன். ஆதரவற்ற நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுடனும் நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவர் பேசிய ஒவ்வொரு வரியிலுமே bjp யை நெருக்கமா அட்டாக் பண்ணி தான் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மேலும் பெண்களுக்கு எதிரான தவறான நடத்தை மற்றும் அநீதிகளுக்கு எதிராக இருக்கிற கட்சியில இணைஞ்சிருக்கிறது பெருமையா இருக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் bjp க்கு சம்மட்டி அடியா மாறி இருக்குது. இந்த வார்த்தையெல்லாம் நமக்கு புரிய வர விஷயம் என்னன்னா, bjp எந்த அளவுக்கு இவரை கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க, அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, தனக்கு நீதி கிடைக்கணும்னா நாம யார் கூட சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான். ஸோ நம்ம முந்தைய பதிவில் சொன்ன மாதிரி இவர்களுடைய போராட்டம் நடக்கும் போதும் ஒலிம்பிக்கில் பதவி நீக்கம் செஞ்ச போதும் எந்த நிலைமையிலையும் கூட இருந்தவங்க rahul gandhi மற்றும் பிரியங்கா காந்தி மட்டும்தான். ஸோ அந்த ஒற்றுமை தந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் இப்போ congress ல இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க இப்போ தேர்தலில் போட்டியிடுறாங்க அப்படின்னும் போது மக்கள் சார்பாகவும் பெண்கள் உரிமை சார்பாகவும் பல்வேறு விஷயங்களை பேச போறாங்க, அதை செயல்படுத்தியும் காட்ட போறாங்க அப்படிங்கறதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ vinesh phogat மட்டும் இல்லாம தன்னுடைய சக வீராங்கனைக்காக தன்னுடைய பத்ம உரையை தெருவில் தூக்கி எறிஞ்ச bajrang puniya அவர்களும் congress ல இணைஞ்சு தேர்தலில் போட்டி போடுறாரு. ஸோ இப்பவே ரெண்டு அணுகுண்டுகள் bjp யினர் மத்தியில பாஞ்சிருக்குது. மேலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவங்க என்னென்ன விஷயத்தை பேச போறாங்க, அதெல்லாம் ஏற்கனவே கோபத்தில் இருக்கிற ஹரியானா மக்களுக்கும் ஹரியானா விவசாயிகளுக்கும் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.